ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சிறுதானியங்கள் யூஸ் பண்ணி எப்படி ஹெல்த்தியான இட்லி தோசை செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து பிகினர்ஸ்க்கு எப்படி வந்து அரிசி ஊற வச்சு எப்படி அரைக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப டீட்டெயில்டாகவே ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு இப்போ எப்படி கருப்பு கவுனி அரிசி ராகி யூஸ் பண்ணி எப்படி இட்லி தோசை செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் மாவு அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசி வந்து நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேங்க. இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு பதிலாக நீங்கள் மாப்பிள்ளை சம்பா கேரளா ரைஸ் கூட எடுத்துக்கலாம். அது கூடவே ராகிங்க, ராகி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். கருப்பு கவுனி அரிசி ரெண்டு டம்ளர், ராகி ரெண்டு டம்ளர், மொத்தமாக நாலு டம்ளருங்க. நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து, மொட்டு உளுந்து கூட எடுத்துக்கலாம். அது கூடவே அரை டம்ளர் சிவப்பு அவல் சேர்த்திக்கோங்க. அவல் எதுக்குன்னா சிறுதானியங்கள் இட்லி வந்து இறுகிரும் சீக்கிரமாக, ரொம்ப நேரம் ஆனாலும் இறுகாமல் இருக்கிறக்காக தான் அந்த அரை டம்ளர் அவலுங்க. சிவப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. அவலும் வெந்தயத்தையும் லாஸ்ட்டாக தான் ஊற வைக்கணுங்க. இப்போ மூணையும் நம்ம அளந்து வச்சாச்சு. அரிசி வந்துட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அப்போவே ஊற வச்சுக்கலாங்க. ஊற வைக்கிறதுக்கு வந்து தண்ணி வந்து அளவாக ஊற்றி மட்டும் ஊற வைங்க. ஏன்னா நம்ம ஊறின தண்ணி வந்து அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லாட்டி தண்ணி வந்து அதில் இருக்கிற சத்துக்கள் வேஸ்ட் ஆயிரும். அடுத்தது நம்ம கருப்பு உளுந்தை வந்து ஊற வச்சுக்கலாங்க. கருப்பு உளுந்தில் வந்து தோல் இருக்கிறனால நம்ம அப்பத்திக்கு அப்போவே கழிஞ்சோம்னா, வாஷ் பண்ணோம்னா அந்த தோல் விட்டு வராது. அதனால் வந்துட்டு ஒரு நா ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது தோலும் சீக்கிரம் விட்டு வந்துடும். நம்ம வாஷ் பண்ணும்போது மாவும் நல்லா பொது பொதுன்னு வருங்க. லாஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வெந்தயத்தையும் அவளையும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ மூணையும் ஊற வச்சாச்சுங்க. நாலு மணி நேரம் கழித்து கருப்பு உளுந்தை எடுத்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஏன் உளுந்தை மட்டும் கடைசியாக வாஷ் பண்ணுறோம்னா இந்த தோல் விட்டு வர்றதுக்காக தாங்க. ஃப்ரிட்ஜில் ஏன் வைக்கிறோன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போது சூடும் வராது, நல்லா பொது பொதுன்னு இருக்கிறக்காக. கம்ப்ளீட்டாக கருப்பு தோல் எடுக்கணுங்கிறது இல்லைங்க. ஒரு கால்வாசி தோலோடவே அரைச்சிங்கனாவே கருப்பு உளுந்தில் தான் வந்துட்டு கால்சியம் சத்து அதிகம், அந்த தோலில் தான் நார்ச்சத்து ஃபைபர் கண்டென்ட் அதிகம் இருக்குங்க. அதை வந்து நம்ம டேரெக்டாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கருப்பு உளுந்துங்க ப்ளஸ் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச அவல், வெந்தயம் இந்த மூணையுமே சேர்த்தி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த உளுந்தெல்லாம் சைடில் நிற்காமல் இருக்கிறக்காக ஒரு கரண்டியில் எல்லாம் சைடில் தள்ளி விட்டு ஒரு தாராளமாக ஒரு அஞ்சு நிமிஷம் போலவே அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம். தெளித்து தெளித்து விட்டிங்கனாவே நல்லா உளுந்து பொது பொதுன்னு வந்துடும்.
அதுக்கப்புறம் நம்ம அரிசி அரைச்சிக்கலாங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியே ஊற்றிட்டு அதையும் ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அரிசி அரிசியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு ரவை, ஒரு வெள்ளை ரவையெல்லாம் இருக்குல்லங்க, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு எல்லாத்தையும் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதில் அந்த ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு இட்லி நல்லா பொது பொதுன்னு சாஃப்டாக வருங்க. இது கண்டிப்பாக அஞ்சு டு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. எப்போவுமே நீங்கள் சிறுதானியங்கள் மாவு இந்த மாதிரி அரைக்கிறீங்கன்னா குவான்டிட்டி கம்மியாக இந்த அளவுகள் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் புளிச்சிரும். ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் வீச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நான் வந்து ஆறு மணி நேரம் கழித்து இட்லி ஊற்றிக்கிட்டேங்க. இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு மாவு வந்து பொங்கி வந்திருக்கும். எப்போவுமே மாவு ரொம்ப அடித்து நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக மட்டும் மேலேருந்து கீழே வரைக்கும் லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அடிச்சிங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸ் வந்து டேமேஜ் ஆகி நம்மளுக்கு இட்லி வந்து சாஃப்டாக வராதுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நார்மலாக இட்லி ஊற்றிக்கோங்க. இட்லி வந்துட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வெந்தாலே போதுங்க. நல்லா நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக தான் இட்லி வரும். நல்லா ஹெல்த்தியானது கூடங்க. அவல் யூஸ் பண்ணியிருக்கிறனால மத்தியானம் வரைக்கும் இட்லி இருந்தாலுமே இருகாது. சூப்பரான கருப்பு கவுனி அரிசி ராகி இட்லி ரெடிங்க. நீங்கள் இது வந்துட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட், வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக ஊட்டலாங்க. எல்லாருமே சுகர் பேஷண்ட்ஸு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, தைராய்டு இருக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக இந்த மாதிரி இட்லி ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா வருங்க. கொஞ்சம் கூட அந்த துணியிலெல்லாம் ஒட்டாது, ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி சிறுதானியங்கள் எல்லாமே வந்துட்டு அளவுகள் மட்டும் கம்மியாக அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிறுதானியங்கள் இட்லிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு தக்காளி பழம் மொளை வரைச்சி வைக்கிறது, இல்லை சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து சொரக்காய் தான் மொளை வரைச்சி வச்சுருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து தோசைக்கல் வந்து எப்படி பழக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. எப்போவுமே வந்து தோசைக்கல்ல நம்ம ஆனியன் தேய்ச்சி விட்டு விட்டு பெரிய வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி தேய்ச்சி விட்டு ஊற்றும் போது நல்லாவே தோசைக்கல் வருங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து உங்களுக்கு தோசை ஒட்டிட்டு வருதுன்னா பெரிய வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி தேய்ச்சி ஊற்றிக்கோங்க. இல்லாட்டி வெண்டைக்காய் இருந்தால் கூட தேய்ச்சி ஊற்றும் போது நம்மளுக்கு தோசைக்கல் நல்லா பழகிரும், ரொம்ப நல்லா வருங்க. தோசை வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி ராகி தோசை ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா நம்மளுக்கு கல் தோசை மாதிரியும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ரோஸ்ட் மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெயும் கம்மியாக யூஸ் பண்ணாலே போதும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. வாரத்தில் ஒரு நாளைக்காவது ஒயிட் ரைஸ் மாவு இட்லி தோசை மாவு அரைக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி milletidli dosa ட்ரை பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மண்டே லஞ்ச் மெனுவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். Bye bye.